வணக்கம், welcome to Nesippaya Parthiban. நான் வந்து திருச்சி புது பஸ் ஸ்டாண்டில் இருக்கேங்க. இது எவ்வளோ தான் பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் இருந்தாலும், பட் ஆனால் எனக்கு வந்து இதில் வந்து விருப்பம் இல்லைங்க. ஏன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற இடம் வந்து சூப்பருங்க. அதுதான் எனக்கு நிறையா பேருக்கு அதுதான் வசதியாக இருந்திருக்கும். அங்கேருந்து வெளியே ஊருக்கு போகிறதுக்கு அதுதான் வசதியான இடமா இருந்திருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப வெளியில் வந்து கட்டினதுனால எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சுற்றி வர மாதிரி இருக்குது, கடுப்பாக இருக்குது. இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. இப்போ நான் chennai Kilambakkam வந்துட்டேன். இங்கேருந்து நான் kovalam beach போக போகிறேன். லோக்கல் பஸ் பிடிச்சி லோக்கல் பஸ் ஏறி கோவளம் போயிட்டுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து இப்போ வரைக்குமே மழை தான் பேஞ்சிட்டு இருந்தது. இப்போ மணி வந்து 1. இப்போ தான் மழையே விட்டுருக்கு. இவ்வளோ நேரம் நான் ரூம் போயிட்டு குளிச்சுட்டு மழை பெஞ்சிட்டு இருந்தனால போகலாமா வேண்டாமான்னு யோசித்தேன். இப்போ லைட்டாக விடுற மாதிரி இருந்திருக்கு, அதனால் நான் வந்தேன். இப்போ மழையும் விட்டுருச்சு. கடலுக்கே போய் கடலோட சீற்றத்தை பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி வந்து புயல் சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். புயல் வந்து இங்கே வராது, அதனால் இங்கே வந்து மழை சொல்லியிருக்காங்க. நல்லா பேஞ்சிட்டு இருந்தது. பார்ப்போம் கடலுக்கே போய் அதோட அலைகள் எப்படி இருக்கிறது, அங்கே மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா கிளைமேட் ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்றப்போ கண்டிப்பாக நிறையா பேர் வருவாங்க பீச்சுக்கு அப்படின்னு நினச்சி நானும் போகிறேன். பார்ப்போம் அந்த beach எப்படி இருக்குன்னு, எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நான் வந்து புது பசங்க அந்த அந்த தாழ்வு பேருந்து இருக்குல்ல, இதில் நிறையா வாட்டி போயிருக்கேன். இருந்தாலும் இப்போ தான் பின்னாடி வந்து உட்காந்து பார்க்குறேன். ஆனால் ரொம்ப அழகாக இருக்குப்பா, ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்கவே. வந்துட்டோம் kovalam beach. இது வந்து கோவளம் டோல் பாஸுங்க. சென்னைக்குள்ளேயே ஒரு டோல் பாஸ் வச்சு வசூல் பண்ணுறாங்க பைசா. பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் போயிடுவோம். பார்ப்போம் அங்கே பீச்சை எப்படி இருக்குது அப்படின்றத. எனக்கும் ரொம்ப ஆசையாக தான் இருக்குது beach எப்படி இருக்குது அப்படின்றது. chennai மெரினா beach மாதிரி இருக்குமா இல்லை இது எப்படி அப்படின்றது பார்ப்போம். ஏன்னா அது ஃபுல்லாகவே கடல் ஓரம் தான். பார்ப்போம், beach ஹவுஸ்லாம் நிறையா இருக்கும், அங்கிட்டலாம் நிறையா இருக்குது. பார்ப்போம் எந்த அளவுக்கு beach இருக்குது அப்படின்றது. ஏன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குதா அப்படின்றத போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்றத. வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போயிடுவோம். பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரோடெல்லாம் ரொம்ப சின்ன ரோடுங்க. வந்தாச்சு, இதான் பஸ் ஸ்டாண்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்றது. வெறும் 3 பஸ்ஸு சும்மா சாதாரணமாக ரோட்டு ஓரமாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஆனால் இடம் கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குது. இருந்தாலும் இதுதான் பஸ் ஸ்டாண்டு பாருங்கள், இவ்வளோதான். இது beach ரோடு. உள்ளே வந்தாச்சு. ஒரு 500 மீட்டர் நடந்து வரணும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து.
வந்துட்டேன். இங்கே தான் போட்டெல்லாம் நிற்கிதுங்க பாருங்கள். இங்கெல்லாம் fishermen நிறையா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வீடெல்லாம் நிறையா இருந்துச்சு, பட் ஆனால் fishermen இருக்காங்க, நிறையா இருக்காங்க. மீன்லாம் நிறையா பிடிப்பாங்க போல. ஓ, நிறையா போட்டுருக்குங்க, எக்கச்சக்க போட்டுருங்க பாருங்கள். இப்போது இங்கிட்டு போனால் ஈசிஆர் பீச்சுங்க. அப்படியே நடந்து போனால் ஈசிஆர் பீச்சுக்கே போகலாம்னு நினைக்கிறேன். போக முடியுமா என்னென்னு தெரில. போக முடியாது, ஏன்னா அங்கிட்டு வந்து ஒரு தண்ணி வந்து கலக்கும் கடலில் வந்து. அப்படின்றப்போ அதை தாண்டி கிராஸ் பண்ணி போகிறது கஷ்டம்தான். beach ஓரத்துலேயே போக முடியாது. பட் ரோட்டு வழியாக ரோடு இருக்குது, பிரிட்ஜ் இருக்குது. பிரிட்ஜு மேலே ஏறி போனோம்னா போகலாம். அதெல்லாம் ரொம்ப டைம் ஆகும், அதெல்லாம் போக முடியாது போய் இன்றைக்கி. ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது, லைட்டாக தூறுது இங்கேயே இப்போயே. பார்ப்போம். ஆனால் ஒரு பாறையெல்லாம் இருக்குது, அந்த பக்கத்தில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றது. பசங்க பாருங்கள், ஒரு பையன் இங்கே வந்து ஸ்கேட்டிங் விளாண்டுட்டு இருக்கான் பாருங்கள் தண்ணியிலேயே. அது ஸ்கேட்டிங்காக என்னன்னு தெரியல அது பேர். அவர் கீழே விழுந்துட்டான். சரி, நம்ம அப்புறம் வந்து அவனை வந்து பார்ப்போம். அவன்கிட்ட போய் சுற்றி பார்ப்போம் எவ்வளோ தூரம் பீச்சு போகுது அப்படின்றது. நான் பார்க்க ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்குது. beach ஹவுஸ் நிறையா இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே எங்கன்னா ஒரு சுவர்லாம் இருக்குது. ஒரு எல் ஷேப்பில் தான் beach வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ஒரு எல் ஷேப்பில் திரும்பி திரும்பி போகுது. பார்ப்போம் நம்ம எவ்வளோ தூரம் போக முடியுதுன்றதை பார்ப்போம். நம்ம அப்படியே அங்கே ஒரு பாறை இருக்கு இல்லைங்களா, அங்கே போவோம். அவனை போய் பார்ப்போம். ஆனால் அவனை கொஞ்சம் அலை அந்த இடத்துல மட்டும் தான் கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி இருக்குது அலை. மீதி எங்கிட்டலாம் கம்மியாக தான் இருக்குது. கிளைமேட்டுக்கு நல்லா இருக்குங்க பீச்சுக்கு வர. முன்ன உள்ள பாறையெல்லாம் அரிச்சிருச்சுங்க, அலை அடித்து அப்படியே குழி குழி குழியாக இருக்குது. பார்ப்போம் beach ஹவுஸ்லாம் தெரியுதுங்களா? அங்கே அங்கே இருக்குது. இடம் வந்து ரொம்ப கேவலமாக இருக்குதுங்க. Chennai மெரினா beach மாதிரி இல்லைங்க, இது ரொம்ப கேவலமாக இருக்குது. இங்கே யாரும் இது பண்ண மாட்டாங்க போல, க்ளீன் பண்ண மாட்டாங்க போல. ரொம்ப பார்த்தீங்களா எவ்வளோ கேவலமாக இருக்குதுன்னு. நம்ம போவோம் அப்படியே நடந்துக்கிட்டு எவ்வளோ தூரம் நம்மளால் போக முடியுன்றதை பார்ப்போம். அது அந்த ஹவுஸ் இருக்குங்களா, அதுக்கு போவோம், எவ்வளோ தூரம் போக முடியுன்றது. இதுவே ரொம்ப தூரங்க. சும்மா பார்க்க தெரியுதா எவ்வளோ தூரம் இருக்குன்றது? கஷ்டங்க இருந்தால் அவ்வளோ தூரம் போகிறதுக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அவ்வளோ தூரம் போவோம், பார்ப்போம். வணக்கம், welcome to Nesippaya. என் பேர் பார்த்திபன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது beach மொமெண்ட்டுங்க எப்படி இருக்குது?
இங்கே பாருங்கள், இந்த அண்ணா வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்காரு தூண்டில் போட்டு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுங்க. நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன், கடலில் இப்படி தூண்டில் போட்டு மீன் பிடிப்பாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா எப்படி மீன் மாட்டும்னு எனக்கு தெரியல. அப்புறம் ஏன் போட்டு வச்சுட்டு எல்லாம் உள்ளே போகிறாங்க அப்படின்றது. அப்படின்னா அங்கேயே போட்டு 1 2 மீன் பிடிச்சிட்டு போயிடலாம்ல. பார்ப்போம். இந்த அண்ணா கயிறு தூக்கி போட்டாங்க, பார்ப்போம் எவ்வளோ நேரம் நின்று. இது என்னங்க ஏரியா குளமா குட்டையாங்க? தூண்டில் போட்டால் அதில் மீன் வந்து மாட்டுறது. இருந்தாலும் பார்ப்போம் எப்படி இது ஒரு கடலில் சாத்தியமாக ஆகும்னு பார்ப்போம். ரொம்ப நேரமாக நிற்கிறேன், பார்ப்போம். மீன் இருந்தால் மாட்டிருக்குமே நேரம், ஏன் அவ்வளோ நேரம் நிற்க போகிறோம்? ஒரு மீன் மாட்டினா பரவாயில்ல, அவருக்காக இல்லாட்டினாலும் நமக்காகனாவது ஒரு மீன் மாட்டணும். ஏன்னா நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறேன் இதை. பார்ப்போம் எப்படி நடக்குதுன்றது. கொடுமாடா இதெல்லாம். மாட்டும்னு நம்பிக்கை இல்லை, மாட்டினா நல்லாயிருக்கும். மீன் ஒன்று வாங்கள், ஒன்று மாட்டுங்கள். மீன் மட்டும் ஒன்று மாட்டிச்சுன்னு வைங்களே, மாட்டிருச்சுன்னு நினைக்கிறேன். வேகமாக இழுக்கிறாரு. மாட்டிருச்சா பார்ப்போமா? இங்கங்க இல்லைங்க, ஏதோ கல் மாதிரி இருக்குது, மீன் இல்லைங்க அது. ஓ, அது தூக்கி போட்டால் அவ்வளோ தூரம் போகணும்ல, அதுக்கு ஒரு கல் மாதிரி ஒன்று வச்சு, கல்லா என்னன்னு தெரில. இங்கே பாருங்க எவ்வளோ குப்பையாக இருக்குன்னு, கேவலமாக இருக்குது பார்க்கவே. மழை தண்ணி இதெல்லாம் ஊருக்குள்ள பெஞ்சு, அந்த மழை பெஞ்சு அந்த தண்ணியெல்லாம் இங்கே வந்து கடலில் கலக்குது. இது வழியாக சின்ன சின்ன இதாக பார்த்து இந்த மாதிரி தண்ணியெலாம் கடலில் போய் கலக்கணுங்க. கலந்தால் தான் கடல் தண்ணி வந்து உள்ளுக்க வராமல் இருக்கும். அதாவது பூமி உள்ளுக்க வராமல், ஊர் உள்ளுக்க வராமல் இருக்கும். இல்லாட்டினா போர் போட்டாங்கன்னா வெறும் உப்பு தண்ணியாக தான் வரும். கலக்கிறது நல்லது தான். அங்கே பாருங்க, அவங்க பசங்க விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. 3 பசங்க இருக்காங்க. நல்லா இருக்குங்க சின்ன வயசு பசங்க. இன்னைக்கு லீவு, இன்னைக்கு ஸ்கூல்லாம் லீவு, அதனால் வந்துருக்கானுங்க பசங்க. இங்கே பாருங்க, ஒருத்தன் செம்மையாக விளாட்றாங்க பாருங்க. ஏய் ஏய் அட்ரா அட்ரா, கீழே விழுந்துட்டாங்க. அங்கே பாருங்க அந்த பையன் எப்படி போகிறான்னு, வாத்து நீந்துற மாதிரி நீந்தி போகிறானுங்க. சூப்பராக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அலை வருது, அந்த அலையை அப்படியே கிராஸ் பண்ணி போகிறாங்க பாருங்க. பாருங்க அந்த பையனை பாருங்க, அப்படியே அதான் வாத்து மாதிரி நீந்தினாதாங்க அப்படியே மேலே ஏறி இறங்கி அந்த அலை வரும்போது மேலே ஏறி இறங்கி போயிடறானுங்க அழகாக ஈஸியாக. அந்த பக்கம் ரொம்ப தூரம் போனால் தான் இதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் அந்த பசங்களால். ரொம்ப சின்ன வயசு பசங்க ரொம்ப ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கானுங்க லீவுனால, ஸ்கூல் லீவுனால.
அந்த போர்டு இருக்கு இல்லைங்களா, அந்த போர்டை வந்து கயிறு கட்டி காலில் கட்டிக்கிறானுங்க பசங்க. ஏன்னா போர்டு தனியாக போயிடும்ல, அங்கேருந்து இது பண்ணி வரும்போது நீந்தி வரும்போது கீழே விழுந்துட்டாங்கன்னா போர்டு தனியாக போயிடும். அதனால் காலில் கட்டிக்கிறானுங்க. ரெண்டாவது அவனுங்களுக்கு சேஃப்டி அங்கே கூடங்க. அலை அடித்து உள்ளே இழுத்துட்டு போனால் கூட அந்த போர்டு வந்து பிளாஸ்டிக்னு நினைக்கிறேன், மேலேயே மிதக்கிட்டு நிற்கிதுல்ல, அதனால் உள்ளே அவனுங்களை அடிச்சுட்டும் உள்ளேயும் போகாது, சேஃப்டியும் கூட. அதனால் ரொம்ப தைரியமாக விளாட்றாங்கன்னு நினைக்கிறேன் பசங்க. பயமே இருக்காது அவங்களுக்கு. என்ன ரொம்ப நாளாக சின்ன வயசுலேயே விளாண்டுட்டு இருக்கானுங்க. பார்ப்போம், 2 பேர் போகிறானுங்க, இன்னொருத்தன் எங்கே இருக்கான்னு தெரில, வருவான் உள்ளே, பார்ப்போம். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மாதிரி விளாட்றதுக்கு. சின்ன பசங்க 3 பேர் அழகாக நீட்டாக விளாடுவாங்க. பாருங்க, வாத்து மாதிரி ஏறி இறங்குது பாருங்க. அலை அந்தளவுக்கு பெருசாக இல்லை அந்த சைடு, ஆனால் அந்த சைடு போய் விளாட்றானுங்க. இந்த சைடு போனாங்கன்னா கொஞ்சம் அலை பெரிய அலையாக இருக்கும். பார்ப்போம். ஒரு பையன் வெளியில் வந்துட்டான், இப்போ வருவான் பாருங்க. இந்த போகிறான் பாருங்க, கையில் காலில் கட்டியிருக்கான் பார்த்தீங்களா கயிறு. பார்ப்போம். பாருங்க, ஒரு பையன் எப்படி வரான்னு. அது ரொம்ப தூரம் போகலங்க, இது ரொம்ப டயர்ட் ஆகிடுவானுங்க பசங்க. எப்படி தான் விளாட்றாங்கன்னு தெரியல, என்ஜாய் பண்ணுறானுங்களான்னு தெரியல. ஒரு இவன் போகிறான் பாருங்க, ரொம்ப தூரம்லாம் வரல, 2 வாட்டி தான் ஜம்ப் பண்ணுறானுங்க. அது இதுதான் வந்தால் கொஞ்சம் தூரம் வராங்க, அவ்வளோதான் நின்றுட்டான். அதுக்கப்புறம் போகலங்க, கடல் கரை ஓரம் வந்துருச்சுங்க. அதனால தாங்க போக மாட்டேங்குது அது. இவன் போகிறான் பாருங்க உள்ளே. ஏன்னா அங்கிட்ட நிறைய பெரிய அலையெல்லாம் வருது. பையன் இப்போ தான் பாயிண்டை பிடிச்சிருக்கான். இவ்வளோ நேரம் அங்கிட்டு இருந்துட்டு அலையே வராத இடத்துல போய் ஏறி விளாண்டுட்டு இருக்கானுங்க பசங்க. இப்போ இவன் அங்கிட்டு வர்றான் பார்ப்போம், இங்கிட்டு எப்படி போகுது, இவன் எப்படி வரான் அப்படின்றத பார்ப்போம். இவன் வந்தான்னா நமக்கு நேராக தான் வருவான். பார்ப்போம், நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். க்ளோஸாக வாட்ச் பண்ண பார்ப்போம். போயிட்டுருக்கான், பார்ப்போம். ரொம்ப தூரம் போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் அவனுங்களே ரொம்ப தூரம் traval பண்ணி வர மாதிரி இருக்கும். அப்போ தான் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் நமக்கும், அவனுங்களுக்கும் விளையாடுறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சின்னோண்டு இடத்துல வந்து வந்தால் சீக்கிரத்துலேயே கீழே விழுந்துருது. அது எப்படி விளாண்ட மாதிரியே இருக்காது, ஒரு ஃபீலே கொடுக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கே அப்படி தோணுது. கண்டிப்பாக அவனுங்களுக்கு தோணும். இங்கிட்டு 2 பேரும் போகிறானுங்க ஜோடி போட்டுக்கிட்டு. பார்ப்போம், 3 பேரும் சேர்ந்து வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸ் இருக்குது 2 பேத்துக்கு 3 பேத்துக்கும். அலையெல்லாம் கொஞ்சம் பெரிய அலை வர்றதுக்கு அந்த சைடு தான், அதாங்க இந்த பக்கம் வரானுங்க பசங்க. இவன் ஒருத்தன் போகவும் அவனை பார்த்து 2 பேரும் வரானுங்க. ரொம்ப தூரம் போய் வருவானுங்கன்னு நினைக்கிறேன். அலை ஒன்றும் பெருசாக இல்லைங்க அன்றைக்கி வந்து புயல் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பாருங்கள், மழை வந்து லைட்டாக தான் தூருச்சு, இப்போ விட்டுருச்சு. அலையும் அந்தளவுக்கு இல்லைங்க ரொம்ப. இதுவே மெரினா பீச்சில் நான் பார்க்கும்போதெல்லாம் பயங்கர அலையாக வரும் மெரினா பீச்சிலலாம். ஆனால் இங்கே வந்து அந்தளவுக்கு அலையே இல்லைங்க. ரொம்ப சின்ன அலைங்க. இந்த அலை வந்து இதுலலாம் அவங்களால விளாடவே முடியாதுங்க. சின்ன அலையில் ரொம்ப கஷ்டங்க. டயர்ட் ஆகிடுவானுங்க, கடுப்பாகவும் ஆகிடும். பார்ப்போம், போயிட்டே இருக்கானுங்க. டேய் வாங்கடா டேய். வேகமாகவும் போக முடியாதுங்க. ஏன்னா அந்த போகிறானுங்க அங்கெல்லாம் அங்கிட்டிருந்து வருது, வரும்போது எதிர்த்தாப்புல வருது. லைட்டாக ஒரு தள்ளு தள்ளணும் பின்னாடி, மறுபடியும் உள்ளே போவான். பின்னாடி வந்துட்டு முன்னாடி போவான், பின்னாடி வந்துட்டு முன்னாடி போவான் ஒவ்வொரு அலைக்கும். அப்படின்றப்போ கொஞ்சம் டைம் தான் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் போகிறதுக்கு. போயிட்டான் ஒருத்தன் நிமிர்றான், இந்த அலைக்கு ஒருத்தன் கிளம்பி வர்றான் பாருங்கள். கிளம்பிடுவான்னு நினைக்கிறேன். இல்லையா? அடா பாவிகளா, நம்புனேனடா. ஒருத்தன் வாங்கடா அடி. ஒருத்தனாக வந்தால் நல்லா இருக்காது. 3 பேரும் ஒரே டைம் 3 பேரும் போய் பிடிச்சிட்டானுங்க பாருங்க. அந்த 2 பசங்களும் போய் அவனை பிடிச்சிட்டானுங்க. இப்போ வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். 3 பேரும் கிளம்புனாங்க நல்லாயிருக்கும். ஒருத்தன் வரான், ஒருத்தன் வரான், மீதி 2 பேரும் போயிட்டானுங்க. போயிட்டுருக்கானுங்க 2 பேரும். இவன் ஒருத்தன் தான் வரான் பாருங்கள். இவ்வளோ தூரம் தாங்க இங்கேருந்து போகிறதுக்கு தாங்க ரொம்ப தூரம். வர்றது சும்மா கொஞ்சம் தூரத்துலேயே இதுதாங்க. அங்கேருந்து அவன் பையன் வரான் பாருங்க, அங்கேருந்து வரான். ஆடா போடாடி. அவன் சுழட்டாமல் இருந்தானா வந்திருக்கலாம். அவன் சுழண்டுட்டான். சுழண்டனால என்னென்னா கீழே விழுந்துட்டான். அது ஸ்லிப்பாகி. சுழடாமல் இருந்தானா ரொம்ப தூரம் வந்திருப்பான். இவன் போகிறாங்க, இன்னும் போயிட்டுருக்காங்க அந்த பையன். பார்ப்போம் எவ்வளோ நேரம் வருவான்றத. ஏன்னா இங்கேருந்து ரொம்ப தூரம் வர முடியாது. பையன் திரும்பிட்டான். பார்ப்போம், பெரிய அலை தான் வருது. எழுந்திரிச்சிட்டான். வர்றாங்க வராங்க வர்றாங்க. என்னங்க சொல்லட்றான், வேலைக்கே ஆக மாட்டாங்க. கீழே விழுந்துருவாங்க பாருங்களேன். வேலைக்கே ஆகாதுங்க. பல்ட்டி அடிச்சிட்டாங்க பின்னாடி ரிவர்ஸில். சரி நம்ம போவோங்க, இது ஒன்றும் ஒர்த்து இல்லை. நான் அப்படியே வெளியில் வந்துட்டேன். அப்படியே போய் பஸ் ஏறி கிளம்புறேங்க. பாய்ங்க.